பாரு, தும்பச்செடி தாங்க இது. ஆனால் ரொம்ப அரிய வகை மூலிகை இது. சின்ன குழந்தைங்களுக்கு கூட சளி கட்டுனுச்சுன்னா இந்த இலை இல்லை பூ மட்டும் கிடைச்சா பூ எடுத்து இல்லை வேக வச்சு அந்த தண்ணியை கசக்கி தாக்க அதுங்களுக்கு சளி வெளியில் வந்துடும். உள்ளுக்கு கொடுக்கலாம். அவ்வளோ அரிய வகை மூலிகை இது. நமக்கு இதோட பயன்லாம் தெரியறதில்லை இப்போல்லாம். அடுத்து பாருங்க, கீழா நெல்லி. கீழா நெல்லியும் அவ்வளோ நல்லது. இது வந்து மஞ்சக்காமாலைக்கு ரொம்ப அரிய மருந்து. நிறைய முளைச்சிருக்கு. வெயில் காலங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் வந்து இதாயிட்டிருக்கு. பாருங்க, கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. நல்ல சின்ன செடியெல்லாம் நிறைய இருக்குது பாருங்க. இந்த இலைகளுக்கு அடியில் பாருங்க, நெல்லிக்காய் மாதிரி குட்டி குட்டி காய்கள் இருக்கும். அதுக்கு அதனால தான் இதுக்கு இந்த பேர் வர காரணம்னு அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்க, மூக்கிரட்டை கீரை பார்க்கலாம். இது நிறைய காடு மாதிரி இருக்கு. நான் கொஞ்சோண்டு பாட்டில் வச்சிருக்கிறேன். இதுவும் அவ்வளோதான், ரொம்ப நல்ல மருந்து இது. சுகர் கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் வந்து கிட்னி ஸ்டோன் இருக்கவங்களுக்கு கூட இதை வந்து வேரோடு எடுத்து அலசிட்டு ஒரு சூப் மாதிரி வச்சு காலை வேளையில் குடித்தோன்னா அந்த ஸ்டோன் காணா போயிடும். சுகருக்கும் நல்ல மருந்து இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வல்லாரை. வல்லாரை பார்த்தீங்களா? வல்லாரை வந்து எல்லா வீடுங்கள்லேயும் நல்லா வளர்த்து குழந்தைங்களுக்கு ஞாபக சக்திக்கு ரொம்ப நல்லது இது. அதனால் வீட்டில் நம்ம பாட்டிலேயே வளர்க்கலாம், ரொம்ப ஈஸியாக வளரும் அது. கொஞ்சம் பிடிச்சிருச்சுன்னா அவ்வளோதான், அப்படியே வேர் வந்துட்டே இருக்கும் அதிலிருந்து. அதனால் வல்லாரை வந்து சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் அவசியம் வைக்கணும். நினைவாற்றலை பெருக்கும் இது. படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப இது. வல்லாரை மிட்டாயின்லாம் கடையில் விற்பாங்க, அதில் எல்லாம் கொஞ்சோண்டு தான் இது இருக்கும். ஆனால் நாமளே வீட்டில் வளர்த்தோன்னா அதுங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாம், ஒரு சாலட் மாதிரி கொடுக்கலாம், வல்லாரை சட்னி கூட செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளவு ஒரு அரிய மருந்து இது.
அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கலை, சங்குப்பூ, அதாங்க சங்கு இலைன்னு சொல்கிறது. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு நாட்டு மருந்து உர மருந்து கொடுக்கும்போது இந்த சங்கு இலையும் வச்சு கசக்கி அந்த சாறு எடுத்து கொடுப்பாங்க. இதெல்லாம் பாட்டி காலத்தில் எல்லாமே வந்து நமக்கு மருத்துவத்துக்கு உபயோகப்படுத்தினது. இப்போதான் நாம் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. இது வெள்ளைப்பூ பூக்கிற செடிங்க, ப்ளூவும் பூக்கும். இது வந்து ஒரு டீயாக செஞ்சு கூட குடிக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கான அந்த இலையை கசக்கி சாறு எடுத்து அதை பாலாடையில் விட்டு கொடுப்பாங்க உரமருந்து கொடுக்கும்போது. அப்புறம் பாருங்க அருகம்புல். அருகம்புல் நிறைய இருக்குது. இந்த பெரிய புல்லாக இருக்கிறது இல்லை, இந்த சின்னதாக இருக்குது பாருங்க, இதுதான் அருகம்புல். அருகம்புல்லும் ரொம்ப அரிய மருந்து இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நகர்ப்புறத்துலலாம் அருகம்புல் ஜூஸ் அப்படின்னு குடிக்கிறாங்க. அவ்வளோ நல்ல இது இது நமக்கு இது இலவசமாகவே கிடைக்குது. இப்போ வெயில் காலங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் காஞ்சிட்டு வருது. தண்ணி நிறைய விட்டு வளர்த்தோன்னா நல்லா வரும். அடுத்து பாருங்க சிவப்பு பொன்னாங்கண்ணி. இது கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. கூந்தல் வளர்ச்சிலையும் இது வந்து பெரும்பங்கு வகிக்கிறது. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டா கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண் பார்வை ரொம்ப நல்லா இருக்கும். நட்சத்திரத்தை கூட பகல்லே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பவர் உண்டு இதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்களேன், இது பாருங்க கல்கரைப்பான். இது இதை வந்து எப்படின்னா இப்போல்லாம் பொங்கலுக்கு வாசல்ல ஆவாரம்பு கூட வச்சு செருகிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. இது பேரே பாருங்க கல் கரைப்பான். அதாவது கிட்னி ஸ்டோனை வந்து இது இருக்கிற இடம் செய்ய தெரியாமல் செஞ்சிடும். பறித்து ஒரு லிட்டரு தண்ணியை ஒரு கால் லிட்டர் அளவுக்கு சுண்டை வச்சு அதை ரெண்டு பாகமாக பிரித்து காலையிலையும் சாயந்தரமும் குடித்தோம்னா டாக்டருங்களே வந்து இவங்களுக்கு கிட்னியில் ஸ்டோன் இருந்ததா அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளவு ஒரு அரிய மருந்து இது. இது இப்படிதான் தானாகவே வளரும். ஒரு செடி வச்சிட்டோம்னா அவ்வளோதான், காடு மாதிரி மண்டிருங்க இது. அடுத்து பாருங்களேன், தூதுவளை, தூதுவளை இல்லை சாரி முடக்கத்தான், முடக்கு அற்றான், அதாவது கை கால் மூட்டு வலி, எலும்பு வலி எல்லாத்துக்குமே இது ஒரு அரிய மூலிகை. இது ரொம்ப நல்லது. இதை வந்து ஒரு தேங்காய் எண்ணெயிலையோ நல்லெண்ணெயிலையோ காய்ச்சி வந்து கால் கை வலி இருக்கிற இடத்துல தடவலாம். அப்புறம் வந்து இதை வந்து ஒரு தோசையாக இல்லை ஒரு சூப்பாக எல்லாம் செஞ்சு குடிக்கலாம். நம்ம வீட்டில் வச்சுருக்கிற தோசை மாவுலேயே இது ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஜீரகம் உப்பு சேர்த்து அரைச்சி அதை அந்த தோசை மாவு கூட கலந்து ஒரு தோசையாக வறுத்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் லேசாக ஒரு லைட்டாக ஒரு கசப்பு தான் இருக்கும், ஒரு வழவழப்பு தன்மை இருக்கும், வேறு எதுவும் இதில் தெரியாது பெருசாக. அதனால் நீங்கள் கிடைக்கும் போது பறித்து ஒரு பாக்ஸில் வச்சுக்கிட்டு கூட தினம் காலையில் ஒரு நாலு இலை அஞ்சு இலை சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு நல்ல வலி நிவாரணியாக இது இருக்கும். கை கண்ட மருந்து இது. அடுத்து பாருங்க கிருஷ்ண துளசி. இது காம்பெல்லாம் பார்த்தீங்களா, நார்மல் க்ரீன் இல்லாமல் வைலட் கலராக இருக்கும். அப்படியே பூ இலை எல்லாமே கூட உங்களுக்கு லைட்டாக வித்தியாசம் இருக்கும். இது பேர் கிருஷ்ண துளசின்றது. இது பூஜைக்கு ரொம்ப உகந்தது. அதோட வந்து இது ஒரு மருந்தாகவும் பயன்படுது. துளசி கண்டிப்பாக வளர்க்கணும் வீட்டில், தெய்வீகத்தன்மை உள்ளது இது. மூலிகையாகவும் பயன்படுதுங்கும் போது நம்ம தாராளமாக இதை வளர்க்கலாம். இப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம வச்சு வர்றது இல்லைங்க. ஒரு தடவை வச்சிட்டோம்னா அந்த விதை விழுந்தே நிறைய வந்துடும். நம்ம வேணுங்கிறத வச்சுட்டு வேண்டாத எடுத்துடலாம், அவ்வளோதான். அடுத்து பாருங்க, அப்படியே வீடு ஃபுல்லாகவே வந்து தோட்டம் ஃபுல்லாக இந்த மூலிகையெல்லாம் தானாக வளரும், நம்ம வைக்கணுன்னே இல்லை. இது பாருங்க, வெட்டு காயத்துக்கு இந்த இலையை வந்து காயம் படுற இடத்துல இதை அரைச்சி கட்டினா அப்படியே ஒரு காயம் பட்டு போய் அப்படியே காஞ்சி போயிடும். அவ்வளோ பவர்ஃபுல் இந்த மூலிகைக்கு. ஒயிட் ஒயிட் பூ பாக்கு பூக்குது பாருங்க. இதுவும் அவ்வளோதான், ஒரு செடி வந்ததுன்னா அப்படியே வந்துடும் பாருங்க. நல்லா தளைஞ்சு இருக்கு. அப்புறம் பாருங்க இன்னொன்று காட்டுறேன் உங்களுக்கு.
பாருங்க, அம்மான் பச்சிலை இது. இது நல்ல குளிராக இருந்தால் கலவைக்கீரை கூட சேர்த்து இதையும் சம் முகப்பரு அதுக்கெல்லாம் இந்த காம்பு கிள்ளினா அதில் கொஞ்சம் சின்ன பால் துளி இருக்கும். அதை முகப்பருலெல்லாம் தடவினா முகப்பரு கொட்டிரும். அவ்வளவு நல்ல மூலிகை இது. இது பாருங்க, அதிலேயே தண்டு வந்து லைட்டாக பிங்க் இருக்குது, இதில் க்ரீனும் இருக்கும். ரெண்டு வெரைட்டி இருக்குது. இதுவுமே அவ்வளோதான், ஒரு தடவை வச்சோன்னா நமக்கு வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரேரான மூலிகை காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? இது பேர் பொடுதலை. பூ பாருங்க. இதுவும் கீரை கூட கலந்து உள்ளுக்கும் சாப்பிடலாம். அப்புறம் இந்த இலையை அரைச்சி மிளகு பூண்டு குழம்பு வச்சு, அந்த பூண்டு மிளகு குழம்பு அதில் வச்சு கூட அரைச்சி ஒரு குழம்பு வைப்பாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக தலையில் பொடுகு தொல்லை அதெல்லாம் இருக்காது. இதை வந்து தேங்காய் எண்ணெய் காய்ச்சும்போது இதையும் அதில் சும்மா அப்படியே போட்டு இலையாக கிள்ளி போட்டு காய்ச்சிக்கலாம். இல்லை நீங்கள் அரைச்சி சின்ன சின்ன வடைங்களாக தட்டி கூட எண்ணெயில் காய வச்சு அந்த எண்ணெயை தலையில் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா பொடுகு தொல்லை இருக்காது. அப்புறம் பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் தண்ணி வெயில் நல்லா வந்துட்டதுனால கொஞ்சம் வந்து சுணக்கமாக இருக்குது. இல்லைன்னா நல்லா தலை தலைன்னு இருக்கும். இது பாருங்க, காணவாழை அப்படின்னு பேர் இந்த மூலிகைக்கு. இதையும் வந்து கலவைக்கீரையில் சேர்த்து சமைப்பாங்க. இது குளிர்ச்சி தரக்கூடியது. இது நல்லா தண்ணி இருக்கிற இடத்துல, தண்ணீர் பசை இருக்கிற இடத்துலலாம் தானாக வளர்ந்துருக்கும் நிறையா. காணவாழை அப்படின்னு பேர் இதுக்கு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா கீரை. இது இது பேர் தொய்யக்கீரை. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. தொய்யக்கீரை, துவளைக்கீரை எல்லாம் சொல்லுவாங்க. இதில் வந்து இப்படியே கருது கருதாக பூ வரும். இதில் பிங்க் கலர் பூ பூக்கும். இது மாலை வேலைங்கிறதுனால உங்களுக்கு பூவெலாம் கொட்டிடுச்சு. நல்ல பிங்க் கலரில் பூ பூக்கும் இது. இது வந்து கீரையோட சேர்த்து சமைச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, அவ்வளோ நல்லது. அடுத்து பார்த்தீங்களா குப்பை மேனி. இதுவும் ஒரு மூலிகை. இது அந்த காலத்துலலாம் இது எல்லாமே சாப்பிட்டாங்க நம்ம மக்கள்லாம். அதனால அவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க. நமக்கு மூலிகையும் தெரியல, அதோட பயனும் தெரியல. எல்லாம் காட்டு செடின்னு நம்ம சுத்தம் பண்ணுறதுல தான் இருக்கோம். இதான் குப்பை மேனி. இதையும் வந்து நீங்கள் அரிப்பு, சொறி, சிரங்கு அதுக்கெல்லாம் அதெல்லாம் இருந்ததுன்னா இது தும்ப இலை, வேப்பலை, கொஞ்சம் மஞ்சள், விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா அரைச்சி ஒரு பேக் மாதிரி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சிருந்து குளிச்சிங்கன்னா உடம்புல தோல் வியாதிகள்லாம் வராது. அவ்வளவு அரிய மூலிகை இது. இதெல்லாம் வந்து
ஆடு வந்துட்டாயே இந்த பாயட்டா மாட்டோம் ஆடாயே மூணு ஆடு பாத்தீங்களா?
இல்
ஒரு வெள்ளையும் ரெண்டு கருப்பும்.
இல் இல்லைம்மா பார்க்கலம்மா. இதெல்லாம் வந்து அவ்வளோ அரிய மூலிகை. நீங்கள் தேடினா கூட டவுன் பக்கம்லாம் கிடைக்காது. எங்களுக்கு இதெல்லாம் சாதாரணமாகவே கிடைக்கிது. இது மட்டும் இல்லை, தேவையில்லாத செடிகளும் நிறைய வளரும். அதெல்லாம் நாங்கள் அப்பப்போ க்ளீன் பண்ணிவிட்டு வேணுங்கிறத மட்டும் வச்சுக்குவோம். இனி நல்ல வெயில் வந்ததுன்னா எல்லாம் வந்து வாடி வதங்கி போயிடும், காஞ்சி போயிடும். அப்போது நாங்கள் பாட்டில் எடுத்து வச்சு அதை மட்டும் கொஞ்சம் உயிராக வச்சுக்கிறதுக்கு பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் மழை காலம் வந்துருச்சுன்னா திருப்பி தானாக எல்லாம் வளர்ந்துரும். அவ்வளவுதாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற மூலிகையெல்லாம் உங்களுக்கு காட்டிட்டேன். இது இல்லாமல் பாருங்கள், பூசணி பூசணி கொடி சின்ன பிஞ்செல்லாம் விட்டுருக்கு பாருங்கள். நிறைய காயெல்லாம் காய்ச்சி நாங்கள் அறுவடை பண்ணிட்டோம் வேறு கொடியில். இது புதுசாக வந்திருக்கு. பூவோடு சேர்ந்து சின்ன பிஞ்சு வருது பாருங்கள். அதை விட கொஞ்சம் பெருசு. பனிக்காலங்கிறதுனால கொட்டி கொட்டிடும். இப்போது வந்திருக்கு. இது வந்துரும்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் பாருங்க, இதெல்லாம் ஒரு முன்னாடியே ஒரு பதிவில் நான் போட்டிருக்கேன். துத்தி துத்திக்கீரை, நுணா, ஓமவல்லி, அதுக்கப்புறம் தூதுவளை. இது பாருங்க, ஒரு பெரிய மரமே இருக்குது. அதை கிட்ட போய் ஒரு நாளைக்கு உங்களுக்கு இலை பறித்து காட்டுறேன். அது பேர் முதிய மரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒதிய மரம் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்தில் பேச்சு வழக்கில் முதிய மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட பட்டையை வந்து நம்ம முன்ன காலத்துலலாம் இருக்குதா?
ஆ விற்கிறோம்.
சரி சரி
பாவம் சேட்டாங்குடி வந்தாங்கம்மா.
சரி சரி. இந்த பட்டையை செதுக்கி அதை ஒரு கஷாயமாக போட்டு குடித்தா இந்த சீதபேதின்னு சொல்லுவாங்க. அதாவது பிளட்டாக போகும் சில பேருக்கு. ஹீட்டு ஜாஸ்தியானால் வந்து பிளட்டாக மோஷன் போகும். அதுக்கு இது வந்து ஒரு கை கண்ட மருந்து. நல்ல கசப்பு இருக்கும், ஆனால் அவ்வளவு மருந்து இது. இதையும் அவ்வளோதான், பட்டையை செதுக்கிட்டு நல்லா ஒரு கஷாயமாக எரித்து உள்ளுக்கு கொடுக்கும் போது உடம்பு நல்லா ஆகிடும். இதெல்லாம் வந்து கை ம வைத்தியங்க. இதெல்லாம் இங்கிலீஷ் மருந்து மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. எல்லாமே அந்த காலத்தில் நம்ம பாட்டிமார்கள்லாம் வந்து இதை மருந்தாக யூஸ் பண்ணது தான். அந்த பாட்டிங்களுக்கு சொல்லி கொடுக்கவும் தெரியல, நம்ம கூட அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தெரியாமல் நாமளும் அவங்கள கேட்டு அதெல்லாம் தெரிஞ்சுக்காம தவற விட்டுட்டோம். அதனால இதோட பயன்லாம் நமக்கு தெரியலை. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பதிவாக வச்சு எதுலையாவது ஒரு இதில் பதிஞ்சு வச்சுருந்தோன்னா வருங்காலத்தில் எல்லாருக்குமே இந்த மூலிகையெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பாருங்க, எருக்கஞ்செடி, இது கூட ஒரு மருந்து தான் இது. இதை வந்து குதிகால் வலி இருக்கவங்க இந்த இதில் இருக்கிற பழுத்த இலை பாருங்க, எருக்கம் பழுப்பு, இதுதான் எருக்கம் பழுப்பு, நல்லா பழுத்து போயிருக்கு பாருங்க இலை. இதை வந்து நல்ல தணல்ல அடுப்பு, விறகடுப்பு எரிக்கணுங்க. அதுக்கெல்லாம் விறகடுப்பில் ஒரு செங்கல்லையும் அது கூட சேர்த்து போட்டால் செங்கல் நல்லா கண கண கணன்னு காஞ்சிருக்கும். அதில் வந்து இந்த பழுப்பு இலைங்களை அது மேலே போட்டு காலை கொஞ்சம் ஒத்தி ஒத்தி எடுத்தோம்னா இந்த குதிகால் வலியெல்லாம் தீந்துரும். குதிகால் வலிக்கு எருக்கம் இலை வந்து ஒரு ரொம்ப கை கண்ட மருந்து இது. அதுக்கப்புறம் இதுலேயே வெள்ளை இருக்கு இருக்குது, அது வந்து பிள்ளையாருக்கு ரொம்ப விசேஷம், பிள்ளையாருக்கு போடுறதுக்கு. அதே மாதிரி வெள்ளருக்கு வேரில் பிள்ளையார் செஞ்சு சாமி கிட்ட வச்சோன்னா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா பூஜை நாட்டு மருந்து கடைகள்லாம் வெள்ளருக்கு பிள்ளையார் விற்கும். அதை வாங்கி நிறைய பேர் பூஜையில் வச்சுப்பாங்க. ரொம்ப விசேஷம் அந்த வெள்ளருக்கு பிள்ளையாருக்கு. அவ்வளோதாங்க இன்னைக்கு நம்மளுடைய மூலிகை, அவ்வளோதான் நினைக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு துத்தியை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். நம்ம வீட்டுக்குள்ளே தோட்டத்தில் இவ்வளோதான் இருக்குது. இன்னொரு நாளைக்கு நம்ம இன்னும் நிறைய மூலிகையை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் என்னோட பதிவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். வணக்கம்.